SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு நல்ல கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மகாபரணி. ஸோ நிறைய பேர் இன்னைக்கு மாலையை தர்ப்பணம் எல்லாம் பண்ணுவாங்க. சந்திரன் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டுத்துலேயுமே சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கும். ஏன்னா பரணி நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப அதிகம் உஷ்ணம் அதிகமாக ரேடியேட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால இந்த பரணி நட்சத்திரக்காரா மற்றும் கிருத்திகை நட்சத்திரக்காராளுக்கு ரொம்ப கோபம் வரும். இல்லைன்னா பாடி ஹீட் அதிகமாக இருக்கலாம், ஒரு இமோஷ்னல் டவுன் இருக்கலாம், அதிகமான ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு ஆரோக்கியத்தில் அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அது மட்டும் அல்லாமல் மற்றவங்ககிட்ட பேசும் பொழுதோ பழகும் பொழுதோ எச்சரிக்கையோடு இருக்கலாம். நமக்கு ஒரு மைண்டு சரியில்லை, இல்லை இன்னைக்கு நமக்கு இமோஷ்னலாக நம்ம டவுனாக இருக்கோம் அப்படிங்கும் பொழுது அந்த கோபம் அந்த எரிச்சல் எல்லாத்தையும் குடும்பத்தில் காமிப்போம், இல்லைன்னா ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட காமிப்போம். அந்த மாதிரியான விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரும். இருந்தாலும் இந்த சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சில விரய செலவுகள் இருக்கும். இது எல்லாமே சிலது சொல்லுவோம் இல்லையா, அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டான்சஸ்ன்னு. அதனால தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளாக இருக்கும் இந்த செலவுகள் எல்லாம். பட் இருந்தாலுமே மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக ஒரு நல்ல நாள், நல்ல செய்திகளும் வரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். சந்திரன் இன்று லாபத்தில் இவர்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று சுக்கிரவாரத்தில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. ராசியிலேயே சுக்கிர பகவான். அதனால இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வங்களும் அதில் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை சந்திப்பதும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்.
சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சிம்மராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது நண்பர்களால் இன்று உங்களுக்கு பண வரவோ ஏற்படலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அலுவலக பிரச்சனைகள் மாறும். சந்திரனின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சந்திராஷ்டம தோஷமாக இருந்தாலும் ஹஸ்தம் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும். மாலை நேரத்தில் குடும்பத்தில் நல்ல செய்திகளும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். செலவுகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்காக செலவு செய்வதோ அல்லது தனிப்பட்ட செலவுகளோ இன்று உங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று நல்ல செய்திகள் உண்டு. ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். இந்த மகாபரணியில் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார்கள். எதிர்பாராமல் நல்ல செய்திகள் வரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்றும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் குடும்ப பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் மனதை வருடும். நீங்கள் முடிவுகளோ அல்லது இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வையோ தேர்ந்தெடுக்க நண்பர்களின் உதவியை நாட வேண்டும். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் ஒரு சிலர் இன்று உங்களுக்கு மனவேதனையும் மன வருத்தத்தையும் கொடுக்கலாம். இன்று கும்பராசி நேயர்களுக்கு காணாமல் போன பொருட்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். பல மாதங்களாகவே நீங்கள் இருந்து வந்த பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கூட்டு தொழில் முயற்சிகள் செய்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு.